பெரிய ஊழல் அந்த ஊழல் என்று சொல்லும் தான் ஞாபகம் வருகிறது நான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போய்விட்டு அவசர வர அவசரமாக ஓடி வருகிறேன் ஒத்திவைப்பு வேலை பிரிவினையும் போதான இந்த ஒரு சில நிமிடங்கள் எங்களை போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒரு விடயம் நான் இந்த விடயத்திலே நான் உண்மையாகவே கிளனியிலே நான் பிறந்திருக்காவிட்டாலும் வளர்ந்திருக்காவிட்டாலும் உண்மை என்னவென்றால் நான் கொழும்பு தெற்கிலே கூட வாழ்ந்திருக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே நான் இருந்த நெஞ்ச அளவுக்கு கூட தண்ணி அங்கே வந்திருக்கிறது துட்டகமனு ஸ்ட்ரீட்டிலே ஸோ இது வந்து எங்களுடைய கொழும்பை பொறுத்த வரைக்கும் கழனியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான பிரச்சனை அதாவது மழை நேரங்களிலே இந்த தண்ணீரானது குடிமனைகளுக்கு போகின்ற போது இடப்பெயர்வுகள் இடப்பெயர்வுகள் என்று சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் வருகிறது நான் எங்களுடைய கிளிநொச்சி சம்பந்தமாக கதைக்க வேண்டும் உங்களுக்கு தெரியும் கிளிநொச்சியிலே இரணை மழை குளம் என்று ஒன்று இருக்கிறது மழை பாய்கின்ற நேரம் மழை மிகவும் மழையான நேரங்களில் கூட இப்போ இப்போது கழனியிலே இருக்கிற

வரவில்லை டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் அவை பற்றி கதைக்கின்ற போது மீசாலைக்கு வந்திருக்கிறது அதுபடி ஒவ்வொரு இடங்களுக்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள் அதிலே எக்கச்சக்கமான மில்லியன் கணக்கான பணம் வந்து விரயமாக்கப்பட்டிருக்கிறது அதிலே வேஸ்ட் ஆக்கப்பட்டிருக்கிறது நல்ல உதாரணம் யாழ்ப்பாணத்திலே மழை பெய்கின்ற போது நல்லூர் பகுதிகளில் கூட இந்த பாதைகளிலே நீர் வளைந்தோடக்கூடிய எந்த ஒரு கட்டமைப்புகளும் யாழ்ப்பாணத்தில் இருக்கவில்லை இவை எல்லாம் வந்து எப்படி நாங்கள் பார்க்கிறோம் என்றால் கடந்த அரசாங்கங்கள காலத்திலே நடந்த மிகப்பெரிய ஊழலாக ஊழலாகத்தான் பார்க்குறோம் ஊழல் என்று சொல்லும் போது தான் ஞாபகம் வருகிறது நான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போய்விட்டு அவசர வர அவசரமாக ஓடி வருகிறேன் என்னென்றால் இந்த ஊழல் விடயமாக கதைக்கோணும் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஆதார வைத்தியசாலை வைத்தியசாலையான தெளிப்பலை ஆதார வைத்தியசாலையிலே இப்போது கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் பெருமதியான பணம் ஒரு டாக்டர் எஸ் அவருடைய பேர் வந்து ஒரு ஒன்காலஜி கன்சல்டன்ட் பேர் சொல்லுவது அவ்வளவு நல்லதில்லை தன்னுடைய சொந்த பணமாக அந்த வைத்திய அதிகாரிக்கு தெரியாமல் அந்த முப்பது மில்லியன் பெருமதியான சரியான பணத்தை கேன்சர் வைத்தியசாலைக்கு கிருஷாந்தி டாக்டர் அந்த பணத்தை வந்து அவர் எடுத்து தன்னுடைய சொந்த பணமாக பாவித்து வடக்கு மாகாணத்திலே அவர் தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வைத்தியசாலையை வந்து அவர்கள் தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிர்வகிக்கிறார்கள் சுகாதார அமைச்சிலே அந்த எந்த அனுமதியும் பெறவில்லை ஆனால் என்ன விடயம் என்றால் அதை டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் கதைக்கின்ற போது அதற்கு டிஃபர்மேஷன் வழக்குகளை போட்டுக்கொள்கிறார் ஆகவே இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே கிருஷாந்தி அம்மாவினுடைய தனிப்பட்ட அந்த பண கொடுக்கல் வாங்கல் அந்த வைத்தியர் தேவனேசன் அவர்களிடம் கேட்கின்ற போது அவர் சொல்லுகிறார் தனக்கு அது தெரியாது வைத்தியர் கேதீஸ்வரன் சொல்லுகிறார் அதுக்கு மேலே இருக்கின்ற ஆடிஎச்எஸ் தனக்கு அது தெரியாது ஆனால் மில்லியன் கணக்கான பணம் வந்து தெல்லிப்பழைய ஆதார வைத்தியசாலையிலே பாவிக்கப்படுகிறது மிகப்பெரிய ஊழல் அந்த ஊழல் தொடர்பாக நான் இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போயிட்டு இன்று தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன் இப்போது நான் அந்த ஊழல் போது என்னொரு விடயத்தை சொல்லணும் அண்மையிலே மம மே தவஸ் කීපකටලින්දිය අන්රවාධපුර මගේෙෂටාට මගේ අර ලයිට් සිගනල් කේෙකට ගිය. එතකොට මිනිසු මට ගෙනත් දුන්නා ගරුමන්ත්‍රතුමා. විවායට අදා ප්‍රශ්නයට අආදාලව කතාකොත් වදදාහඳයි කියලා පියෝජ ඒ අදාලගේ තමයි. එතකොට ඒතුමා එතනින් මනිසුමට ගැන දුන්න එක මිල්ලියන් පන්සිය කක් මිලියන් පහට ලියල තියෙනවා කියලා ඔප්ුවක් ගෙනත් දුන්න. එතකොට ඒවාගෙන කවුරු හොයන්න ඒවාගේ නමක් කියනමට කැතිනම අදාලාල පුත් කලයාට කිවවා ඔබතුමායි ඩීටක ියල තියවා කිය මං ගේ වැඩි පරතාතා කරන්න. අපි ප්‍රශ්ය එකකටේමු එතකොටනා சொல் කරනිටால். இපගට වඩකமானනத்திල இருக்கறනර් වඩියල්கள் අල්ලද වන්දදිරයි. நாய்மாட குளத்திலே இருக்கின்ற அந்த தண்ணீர் அமைப்புகள் மழை பெய்கின்ற போது அதாவது வந்து எங்களுடைய ஒரு ஒரு மழை பெய்து வான்பாய்கின்ற போது கிளிநொச்சி மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக இந்த ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வர முடியாது ஆகவே நாங்கள் இந்த நிமிடத்திலே கேட்டுக்கொள்வது என்னென்றால் இவற்றுக்கு ஒரு எங்களுடைய நிசாங்காரியப்பர் அவர்கள் சொன்னது போன்று இவற்றுக்கு ஒரு சிறப்பான கொமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அவை முழுவதுமாக இலங்கை முழுவதாக ஆராயப்படணும் இது மட்டுமல்ல கிழக்கு மாகாணங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறது அன்றாதபுரங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறது இவை ஒரு கொமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு இந்த கொமிட்டிகள் வந்து சரியான விசாரணை சரியான விசாரணை ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் ஆகவே இந்த இவ்வகையான ஒத்திவைப்பு பிரேரணை ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு பிரதேசங்களுக்கு மட்டும் கொண்டு வராமல் இந்த ஒத்திவைப்பு பிரேரணை இலங்கை முழுவதுமாக கொண்டு வரப்பட்டு அவற்றிலே எல்லா அதாவது இலங்கையில் இருக்கின்ற சகல பிரதேசங்களிலும் இருக்கின்ற வெள்ள நீர் பாய்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக ஆராயப்படுமாக இருந்தால் வடக்கு மாகனத்திலே இருக்கிற நாங்களும் கிழக்கு மாநிலத்தில் இருக்கிற நாங்களும் இந்த இலங்கையினுடைய ஒரு சமகுடிகளாக மதிக்கப்படுவோம் என்ற ஒரு நம்பிக்கையிலே இந்த பிரேரணையை நான் ஆமோதித்து வழிமொழிந்து சந்தோஷமாக இந்த பிரேரணையை ஏற்றுக்கொண்டு எனது கருத்தை முடிக்கிறேன் நன்றி வணக்கம்